நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் வடகரை பகுதிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு வீடுகளை விட்டு வெளியேற வர முடியாமல் சூழல் நிலவுகிறது. இதுகுறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது வெள்ளத்தால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட எந்த அளவுக்கு அல்லல் பட்டு வராங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் வந்து வெள்ளம் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக அந்த வெள்ள நீரை அகற்றுவதில் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் மெத்தன போக்கில் செல்கிறது. இந்த நிலையில் நெல்லை மட்டம் தாலுகாவுக்கு உட்பட்ட கங்கைகொண்டான் வடகரை ஊரில் சுமார் ஆயிரம் குடும்பத்திற்கு மேலாக வசிக்கிறார்கள். இங்கு ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் அதிகமாக வளர்க்கப்பட்டு வருகின்றன. இங்கு பெரும்பாலும் விவசாய பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தொடர் கனமழையின் காரணமாக சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து மின்கம்பம் சரிந்துள்ளது. நான் அந்த வீடுகளுக்கு முன்பாக உள்ள மின் மின்கம்பங்கள் அனைத்துமே சரிந்துள்ளது. இதனால் முற்றிலுமாக மின்சாரம் என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் நீர் குளம் உடைப்பின் காரணமாக பல சேதங்கள் அடைந்துள்ளார்கள். இதனால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலையாக ஏற்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவையான பால் மற்றும் வீடுகளுக்கு தேவையான உணவு கிடைக்காமல் அங்கு உள்ள பகுதி மக்கள் தொடர்ந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். மேலும் அந்த ஊர் அந்த ஊரில் உள்ள பல பொதுமக்கள் தங்கள் ஊரை விட்டு வெளியேறி வேறு ஒரு இடத்திற்கு குடிபெயர்ந்துள்ளார்கள். தங்கள் உறவினர்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் தங்கள் நண்பர்கள் வீட்டில் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து சேதமடைந்த வீடுகளும் கட்டித்தரப்பட வேண்டும். தரைப்பாலங்களும் அங்கு முற்றிலுமாக உடைந்துள்ளது. அதையும் சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். குறிப்பாக இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக நிவாரண தொகை என்பது வழங்க வேண்டும் என்பது அந்த பகுதியில் கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
செல்வராஜ், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.